அருள்விளக்க மாலை பாமலர் தொண்ணூற்றாறு. மனம் வாக்குக் கடந்த பெரு வான்நடுவாம் ஒளியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
அடிச்சிறியேன் அச்சமெலாம் ஒருகணத்தே நீக்கி அருளமுதம் மிக அளித்தோர் அணியும் எனக் கணிந்து கடிக்கமலத்து அயன்முதலோர் கண்டுமிக வியப்ப கதிர்முடியும் சூட்டியெனைக் களித்தாண்ட பதியே வடித்தமறை முடிவயங்கு மாமணிப் பொற்சுடரே மனம் வாக்குக் கடந்த பெரு வான்நடுவாம் ஒளியே படித்தலத்தார் வான்தலத்தார் பரவியிட பொதுவில் பரிந்த நடந்தரசேஎன் பாட்டும் அணிந்தருளே.